இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, பிச்சைக்காரர் ஒருவருக்கு இயேசு உடனடியாக பதில் அளித்தார், அல்லது பிச்சைக்காரரின் ஜெபத்திற்கு இயேசு உடனே பதில் கொடுத்தார் என்ற தலைப்பின் கீழ் செய்திகளை பார்க்க போகிறோம். நாம் எல்லோரும் பார்ப்போம், சென்னை பட்டினத்தில் வண்டியில் போகும்போது டிராஃபிக் சிக்னலில் நிறைய பேர் பிச்சை கேட்பாங்க. சிலர் கார் கண்ணாடியில் தண்ணி அடித்து தொடச்சி பத்து ரூபா கேட்பாங்க. சிலர் பேனா வச்சுக்கிட்டு பசியாக இருக்குது காசு கேட்பாங்க. சிலர் குழந்தைகளை வாடகைக்கு எடுத்துட்டு குழந்தைய வச்சுக்கிட்டு குழந்தைக்கு பசிக்குது அதை கொடுங்கன்னு சொல்லி பிச்சை கேட்பார்கள். இதை போன்று பிச்சை கேட்கும் மக்களை எஸ்பெஷலி டிராஃபிக் சிக்னல்ஸில் தயவு செய்து என்கரேஜ் பண்ணாதீங்க. அரசாங்கம் பிச்சைக்காரர்களுக்கு என்று விடுதிகளை வைத்திருக்கிறது. எத்தனையோ கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள் இதை போன்று கஷ்டப்படுகிறவர்களுக்கு, வீடு இல்லாதவர்களுக்கு, உணவு இல்லாதவர்களுக்கு வீடு உணவு கொடுத்து அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு தினந்தோறும் வருவாய் வேண்டும், அதில் நன்றாக சாப்பிட வேண்டும், இஷ்டப்படி சாப்பிடணும், இஷ்டப்படி குடிக்கணும்ன்ட்டு சிக்னலில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பீச்சில், பார்க்கில் எல்லாம். தயவு செய்து அதை உற்சாகப்படுத்தாதீர்கள், காசு கொடுத்து உற்சாகப்படுத்தாதீர்கள். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், ஆண்டவர் ஏழைகளையும் பணக்காரர்களையும் உருவாக்கி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். நன்றா சிந்திச்சு பாருங்க, இப்படி உண்டாக்குனது ஆண்டவர் தான். இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், கையின் பிரயாசத்தை நன்றாக செய்து நல்லா உழைச்சிட்டு ஆண்டவர்கிட்ட மாற்றி கொடுங்கன்னு கேட்டா ஆண்டவர் மாற்றி கொடுக்க வல்லவராக இருக்கிறார் என்று சீராக்கு எழுதின புத்தகத்திலே பதினோராம் அதிகாரம் தெளிவாக சொல்கிறது. என்ன சொல்கிறது என்றால், வறியவனை செல்வந்தனாக்குவது ஆண்டவருக்கு எளிது, ஏழையா இருக்கிற ஒருவனை பணக்காரனாய் மாற்றுவது இயேசுவுக்கு எளிதான காரியம். வேதத்தில் பார்க்கும் பொழுது மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். அந்த பர்த்திமேயுக்கு தெரிந்தது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கண்ணு தெரியாது, குருடன், யார் வரா போறான்னு டிராஃபிக் சிக்னலில் பார்க்க முடியாது. ஸோ வழி ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு ஏதாவது கிடைக்குமா சாமி, ஐயா எனக்கு ஏதாவது போடுங்கய்யான்னு சொல்லி பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். போகிறவர்கள் வருகிறவர்கள் அவருக்கு பிச்சை கொடுத்து கொண்டுதான் இருந்தார்கள். நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு வெளியே கூட நிறைய பேர் பிச்சை எடுப்பாங்க. சிலர் உள்ள பிச்சை எடுப்பாங்க கோயிலுக்கு உள்ள. என்ன பிரதர் புதுசாக சொல்கிறீங்க? ஆண்டவரே எனக்கு பணம் வேணும், காசு வேணும், வீடு வேணும், அது வேணும். சிலர் உள்ளே கேட்பாங்க, சிலர் வெளியே கேட்பாங்க. இதை எங்கேயாவது ஒரு இஸ்லாமியர் கோயில்லையோ இல்லை ஒரு இந்துக்கள் கோயிலையோ பார்த்தீங்கன்னா அவ்வளோவா இருக்காது. கிறிஸ்தவ தேவாலயத்தில் நிறைய கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், பைபிள்லே போட்டிருக்கு, ஆலயத்தின் வெளியே பிச்சை கேட்டு கொண்டிருந்தான் பர்த்திமேயு அப்படின்னு வழியோரத்தில் கேட்டிருந்தான்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ ஆலயத்துக்கிட்ட போய் சர்ச்சுக்கிட்ட போய் கேட்டால் யாராவது கொடுத்துருவாங்க, எப்படி நம்ம ஒரு நூறு இரநூறு தேத்திடலான்ட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அப்படியாக இந்த பர்த்திமேயு கூட ஒரு குருடனாக இருந்து வழியோரம் போகிற வருகிற மக்களை பார்த்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். அவனுக்கு தெரிந்தது எல்லாம் காசு ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி பையில போட்டுக்கிட்டு மூணு வேளை சாப்பிடணும் போதும், அதான் அவனுக்கு. அந்த மார்க்கு பத்து நாற்பத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா இயேசு வருவதை கேள்விப்பட்டு, அவனுக்கு கண்ணு தெரியாதுங்க, ஆனால் காது நல்லா கேட்கும். இயேசு இந்த பக்கம் வராருன்னு அவன் காதுல மக்கள் சொல்றதை கேட்டு கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே என்று உரக்க கத்துகிறான். அவன் இயேசுவை பார்த்தது இல்லைங்க, இயேசு யாருன்னு அவனுக்கு தெரியாது. ஆனா இயேசு தாவீதின் குமாரன் இரட்சகர் என்று சொல்றதை கேட்டுட்டு அவன் அப்படியே தன் இருதயத்தில் இயேசுவே தாவீதின் குமாரனே என்று கத்துறான். அடுத்த வார்த்தை பார்த்தீங்கன்னா எனக்கு இரங்கும். அவர் ஒரு தாழ்மையான விண்ணப்பத்தை ஆண்டவரிடத்தில் வைக்கிறார். எனக்கு இரங்கும், எப்படியாவது எனக்கு கிட்ட வாங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கத்துறான். இவன் கத்துதலை கேட்டு இயேசுவின் செவிகளில் இவனுடைய ஜெபமாகப்பட்டது அவர் காதுகளில் விழுகிறது. மார்க்கு பத்து நாற்பத்தி ஒன்பது இவ்வாறு சொல்கிறது, இயேசு நின்னுட்டார். இயேசுவே அப்படின்னு கூப்பிடும் பொழுது இயேசு நின்னுட்டார். ஏன்னா அதுக்கு மேல அவரால் போக முடியல. இவன் கூப்பிடுறான், கத்திக்கிட்டே இருக்கான்னு சிலர் அதட்டுறாங்க. இயேசு சொல்றார், அவனை கூட்டிகிட்டு வாங்க, அவனை என்ன கூட்டிட்டு வாங்க. அவன் கத்திக்கிட்டே இருக்கான், இயேசுவே இயேசுவேன்னு சொல்றான், கூட்டிட்டு வாங்க. அவனும் அவர்களை அழைத்து வருகிறார்கள். அந்த குருடனை பர்த்திமேயுவை அழைத்து வராங்க. அப்படி கூப்பிடும் போது மார்க் பத்து ஐம்பதுல தன் மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இனிமேல் இந்த தரித்திரம், பிச்சைக்காரன் என்கிற இந்த ஆடை எனக்கு தேவையில்லை என்று மேலாடை கழட்டி தூக்கி போட்டுட்டான். இனிமேல்ட்டு வேண்டாம், ஏன்னா நான் பார்க்க போறேன் இயேசுவை, அவர் எனக்கு ஒளியை கொடுக்க போகிறார், நான் ஒளியின் மகனாய் வாழப் போகிறேன். அந்த இயேசுவை பார்ப்பேனே ஆகில், கிட்ட போயிட்டேன்னா எனக்கு பார்வை கிடைக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க, அவனுக்கு பணம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டதுனால இயேசுவினிடத்தில் செல்ல முயற்சி செய்கிறான். தனக்கு பார்வை கிடைக்க வேண்டும், நான் நல்லா பார்க்கணும், இயேசுவை பார்த்தா போதும் என் வாழ்க்கை பிரகாசம் ஆயிடுன்னு சொல்லி ஒரு குருடனுக்கு, பார்வை இல்லாதவனுக்கு அவ்வளவு விசுவாசம். நமக்கு ஆண்டவர் ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ரெண்டு மூக்கு, ஒரு வாய், ரெண்டு கைகள், ரெண்டு கால்கள், நல்ல உடம்பு கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் விசுவாசம் எங்கே? சிந்தித்து பாருங்கள். இந்த லென்த்து காலத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து என்னை பார்த்து கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, பர்த்திமேயுவின் விசுவாசம் உனக்கு இல்லையே ஏன்? மார்க் பத்து ஐம்பத்தி ஒண்ணுல இயேசு அவனிடம் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
ஏன்னா இவன் பிச்சை எடுத்துட்டு இருக்கான் இல்லையா? பணம் வேணுமா, என்ன வேணும் உனக்கு சொல்லு. இந்த கேள்வியில பார்த்தீங்கன்னா எவ்வளவு பதில் இருக்குன்னா, இயேசுகிட்ட எல்லாம் இருந்தும் அவர் வெறுமனே மக்களை சந்திக்க வேண்டும், மக்கள் நலமா இருக்கணும், மக்கள் குறைவில்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், பேய் பிசாசின் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது என்று சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து இந்த பர்த்திமேயு குருடனை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அவன் சொல்றான், ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும், எனக்கு வேறு ஒரு ஆசை ஒன்றும் இல்லைப்பா, நிம்ம பார்க்காதனால நான் பிச்சை எடுத்து என் வயிற்றை கழுவிக்கிட்டு இருந்தேன், நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்துட்டேன் ஆண்டவரே, எனக்கு இனி கவலையே இல்லை, என் பார்வை கொடுத்தீங்கன்னா போதும் என்று உன் ஆண்டவரிடத்திலே வேண்டுதல் வைக்கிறான், ஜெபிக்கிறான் என்று கூட சொல்லலாம். உடனே அவன் பார்வை பெறுகிறான். ஆண்டவர் அவனுக்கு உடனே குணம் தருகிறார். ஒருவேளை உங்களுக்கும் எனக்கும் கூட இந்த பர்த்திமேயு குருடனை போன்று ஆண்டவரை காணாமலே ஆண்டவரின் மீது எவ்வளவு விசுவாசம் இருக்குமே ஆனால் நீங்களும் நானும் பார்வை அடைவோம். என்ன பார்வை? பாவத்தை பார்க்காமல் இருக்கிற பார்வை, அடுத்தவங்க பொண்டாட்டி அடுத்தவங்க புருஷனை பார்க்காம இருக்கிற பார்வை, செல்வத்தின் மீது அக்கறை இல்லாத ஒரு பார்வை, செல்வத்தை எப்படியாவது அபகரிக்கணும்னு சொல்லி இல்லாத ஒரு பார்வை உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கும். ஒருத்தர் ஏதாவது ஒன்று செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு திரும்ப செய்ய கற்றுக்கங்க. யாராவது ஒரு ஜெபம் பண்ணுறவங்க, வேதத்தை வாசிக்கிறவங்க, பிரசங்கிக்கிறவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. ஆண்டவர் சொல்லியிருக்காரு அதெல்லாம். குடிக்க தண்ணி கொடுங்க, டீ குடிப்பாங்கன்னா டீ குடிங்க, சர்க்கரை போடாமையே குடிங்க கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு சர்க்கரை எல்லாம் தேவையில்லை, சக்தி எல்லாம் தேவையில்லை. ஆண்டவர் சக்தியை கொடுப்பார். பசி ஆறுவதற்கு தான் உணவு. வீட்டுக்கு வந்தால் படுக்க ஒரு பாய் கொடுங்க, ஒரு தலகாணி கொடுங்க, ஒரு பெட்ஷீட் கொடுங்க. வேறு என்ன வேணும்? அவங்க பிரயாண களைப்புலேருந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணி கொடுங்க, குடிக்கவும் குளிக்கவும்.
ஏன்னா ஆண்டவர் அவ்வாறு செய்கிற சிறியவர்களை புழுதியிலிருந்து எடுத்து, குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிறார். நீங்க ஆண்டவருக்கோ ஆண்டவரின் ஊழியக்காரர்களுக்கோ சேவை செய்வீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டு இவ்வாறு சொல்கிறது, அவர் சிறியவனை, சின்னவன் யார், தாழ்த்தப்பட்டவன் யார், சிறுபான்மையினர் யார் என்று நினைக்கிறார்களோ அவர்களை புழுதியிலிருந்து, எந்த குப்பையில் இருக்காங்களோ அந்த குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிறார். இந்த பர்த்திமேயு பாருங்க, ஆண்டவர் அழைத்த உடனே அவன் என்ன பண்ணா, அந்த மேலாடை, மார்க்கு பத்து ஐம்பது, மேலாடை எடுத்து தூக்கி போட்டான். இனிமேல்ட்டு எனக்கு இந்த புழுதி தேவையில்லை, நான் இயேசுவை காணப்போகிறேன், இயேசு வா என்று சொன்ன அந்த சத்தத்தை நோக்கி போகிறான். இயேசு குணம் கொடுக்கிறார். ரெண்டு சாமுவேல் ஐந்து ஆறு ஏழுல தாவீது கூட பார்த்தீங்கன்னா பிரவேசிப்பதில்லை, நீ இந்த ஊருக்கு வரமாட்டேன்னு அவனை நிராகரித்தாங்க. சீயோனுக்கு வர முடியாதுன்னு தாவீது நிராகரிக்கப்பட்டான். அதே ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே தாவீது சீயோன் கோட்டத்தை, சீயோன் கோட்டை, அது பெரிய ஊர் இல்லையா, அந்த ஊர் கோட்டையே பிடித்தானாம், அது தாவீதின் நகரமாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கலாம், நீங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் செய்கிற காரியம் வாய்க்காமல் போயிருக்கலாம். கவலைப்படாதீர்கள். அருள்நாதர் இயேசுவின் மீது விசுவாசம் வையுங்கள். எவ்வாறு இந்த பர்த்திமேயு குருடன் இயேசுவின் மீது விசுவாசம் வைத்து தாவீதின் குமாரனே இயேசுவே என்று மனம் நிறைய வாய் நிறைய அழைத்தானோ, இயேசுவின் வார்த்தையை எவ்வாறு கேள்விப்பட்டானோ, அதே போன்று நீங்களும் கூட இயேசுவின் வார்த்தையை உங்கள் காதுகளில் கேள்விப்பட்டு கொண்டே இருங்கள். கேட்டுக்கிட்டே இருங்க, வசனத்தை கேளுங்க, பிரசங்கத்தை கேளுங்க. அவ்வாறு கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது எளியவனை செல்வந்தனாக்குவது அருள்நாதர் இயேசுவுக்கு லேசான காரியம். அவ்வாறு நீங்கள் செய்வீர்களேயானால் உங்களை ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டுல சொன்னது போல புழுதியிலிருந்து உயர உயர்த்தி ஆண்டவர் அழகு பார்ப்பார். அந்த பர்த்திமேயு குருடன் தன் பார்வை அடைந்து விட்ட பின்பு அவன் எதையுமே பார்க்கல. இயேசு எனக்கு உதவி செய்தார், இயேசு என்னை காப்பாற்றினார் என்று ஊரெங்கும் சென்று அவன் ஆண்டவரை பற்றி பேசத் தொடங்கினான். இந்நாள் வரை ஆண்டவர் உங்களுக்கு நல்ல கண்ணு, நல்ல காது, நல்ல மூக்கு, நல்ல வாய், நல்ல கை, ரெண்டு கை ரெண்டு காது கொடுத்தாரு. நீங்க ஆண்டவருக்கு என்ன செஞ்சீங்க?
ஆண்டவருடைய வார்த்தையை தினந்தோறும் கேட்குறீங்க, தினந்தோறும் ஆண்டவர் வார்த்தையை கண்ணால் படிக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு ஆண்டவர் கேட்கிறார். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து பார்த்து ஆண்டவரின் சொல்படி கேட்டு நடப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.